வாழ்க வளமுடன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருமையாக இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு நிறுவனத்தை பற்றி தான். என்ன நிறுவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்வே. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் வந்து வருமானம் கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்குது, அதை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் சில முக்கியமான தகவல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்வே நிறுவனத்தில் வந்து இதுக்கு முன்னாடி ஐடி ரெஜிஸ்டர் பண்ணது எப்படின்னா, நம்ம வந்து ரெஃபரல் ஐடி இருக்கும், ப்ளஸ் ஸ்பான்சர் ஐடி. ஸ்பான்சர் ஐடி இப்போது நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு கீழே உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர் ஜாயின் பண்ணுறாரு. ஓகேங்களா? அவங்களுக்கு கீழேயும் உங்களுக்கு தெரிஞ்ச நம்பரை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது உங்களுடைய ஐடியை இங்கே பண்ணலாம். இல்லை உங்களுடைய நண்பரே அவருக்கு கீழே அவங்க நண்பரை கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த ரெஃபரல் ஐடியை காப்பி பண்ணி இங்கே ஸ்பான்சர் ஐடியா கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நேம் அதே தான். நேம் யாருக்கு ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்களுடைய நேம் கொடுத்துக்கலாம். அடுத்தது மொபைல் நம்பர், பின்கோடு கொடுத்துக்கிறீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா இந்த செலக்ட் டிஸ்ட்ரிக் இருக்கு இல்லையா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கம்பெனி வந்து கேரளா டிஸ்ட்ரிக்ஸ் தான் எல்லாமே இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இப்போ தான் வந்து நல்லா போயிட்டுருக்கு, பேமெண்ட்லாம் பக்காவாக கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதர்ஸ்ன்ற ஆப்ஷனை டச் பண்ணணும். ஓகேங்களா? அதர்ஸ்ன்ற ஆப்ஷன் டச் பண்ணிவிட்டு உங்கள் பாஸ்வேர்டு ப்ளஸ் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இது போல் ஒரு ஐடி வரும். ஓகேங்களா? அதாவது SW 546478 அப்படின்ற மாதிரி ஐடி வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஐடிக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ண வேண்டியதான். பேமெண்ட் எப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இதுதான் வந்து கம்பெனியோட QR code. ஓகேங்களா? இந்த QR கோடுக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அப்லோட் பண்ணணும், ப்ளஸ் ETR upload பண்ணோம்னா உங்களுக்கு பேமெண்ட் வந்து வேலெட்டில் ஒரு 1 ஹவரில் ஆட் ஆகிடும். பேமெண்ட் டெபாசிட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து 4 மணிக்குள்ளே டெபாசிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்போ தான் குயிக்காக ஆட் ஆகுது. சப்போஸ் நைட்டு பண்ணால் பிரச்சனை கிடையாது, மறுநாள் தான் அமௌண்ட் ஆட் ஆகும். ஓகேங்களா? இதுதான் அந்த QR code. இதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று என்னுடைய லீடருக்கு வந்து பேமெண்ட் வந்து 30,000 ரூபா கிரெடிட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இதில் முதலீடு 150 ரூபா தான் இவங்க பண்ணாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2-3 வாரத்துலேயே வந்து 4 லெவலில் கம்ப்ளீட் பண்ணி அவங்களுக்கு 30,000 சேலரி கிரெடிட் ஆகிடுச்சு. டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆள் முடிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. 30,000 வருமா அப்படின்ற நிறைய நபர்கள் கேட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வாட்ஸ்அப் குரூப். இதில் பார்த்தீங்களா ஒவ்வொரு ஆளும் முடிச்சுட்டு தான் இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன 3 பேர் நம்ம கீழே வரும்போது ட்ரெயினர் என்ற அப்படின்னு போஸ்ட் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இது போல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அமௌண்ட் வந்துட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் கேட்ட விஷயம் என்னென்னா 30,000 கொடுக்க முடியுமா அப்படின்னா கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து டெய்லி இன்கம் வந்து எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விட்ராவல் ரிலேட்டடாக பேமெண்ட் நம்ம 300 ரூபா கொடுத்தா 150 ரூபா தான் வருது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறீங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது என்னுடைய ஐடி, என்னுடைய இன்கம் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மை இன்கம்னு இருக்குது பாருங்கள். 1 2 3 4வது ஆப்ஷன் my income. Already நம்ம சேனலில் நிறையா வீடியோ போட்டிருக்கேன். மை இன்கமில் போனால் இது வந்து என்னுடைய டெய்லி இன்கம், ஓகேங்களா? 70 ரூபா இருக்குது. லெவல் இன்கம் வந்து 200 ரூபா இருக்குது. மந்த்லி இன்கம் வந்து 1100 ரூபா இருக்குது, ஓகேங்களா? ஆக்டிவேஷன் வேலெட்டில் 150 ரூபா இருக்குது, ஓகேங்களா? இதில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு செலக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த செலக்ட்ன்ற ஆப்ஷன் டச் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாமே இதில் ஷோ பார்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா விட்ராவல் ஹிஸ்ட்ரி, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரூபா விட்ராவல் கொடுத்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபா எடுத்துக்கிச்சு, சாரி 150 ரூபா எடுத்துக்கிச்சு. மீதி 150 ரூபா வந்து அப்கிரேட் வேலெட்டில் போயிடும், ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி நம்ம திரும்ப திரும்ப கொடுக்கும்போது நமக்கு இது போல் பிடிக்க மாட்டாங்க. மந்த்லி ஒரு டைம் கொடுக்கல மட்டும் பாதி அமௌண்ட்டு விட்ராவல் எடுத்துக்கும், மீதி வந்து அப்கிரேட் வேலெட்டில் அமௌண்ட் ஆட் ஆகிடும், ஓகேங்களா? நான் 18ஆம் தேதி விட்ராவல் கொடுத்தேன், 29ஆம் தேதி வந்து பேமெண்ட் எனக்கு வந்துருச்சு, ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட்ன்ற ஆப்ஷனில் போயிட்டு டெய்லி இன்கம் இருக்கு இல்லையா, இதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெய்லி இன்கம் வந்து ஷோ ஆகும், ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்ட விஷயம் என்னென்னா, சார் 4ஆம் தேதி 5ஆம் தேதி 6ஆம் தேதியெல்லாம் பேமெண்ட் ஆட் ஆகலைன்னு நீங்கள் 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 9 ரூபா ஆட் ஆயிருக்கு. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. 8ஆம் தேதி 2 3 5 7 8 9 ரூபா ஆட் ஆயிருக்கு. நல்லா யோசித்து பார்த்துக்கிடுங்க. இதில் நம்ம ரெஃபர் பண்ணாமலே நல்ல ஒரு வருமானம் பார்க்க முடியும். நான் பண்ணது 150 ரூபா தான் பண்ணியிருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு 300 ரூபா விட்ராவல் கொடுத்து எடுத்துட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி இன்கம் வந்து 70 ரூபா இருக்குது, ஓகேங்களா? நான் ஜாயின் பண்ணி இன்னும் ஒரு மாதம் கூட ஆக கிடையாது. 70 ரூபா எனக்கு டெய்லி இன்கமாக வந்திருக்கு. ரெஃபர் பண்ண முடியாத பர்சன் கூட நீங்கள் இதில் விட்ராவல் பண்ணி எடுக்க முடியும், ஓகேங்களா? மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கு எப்படி வந்து ஆட் வேலெட்டில் அமௌண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போ நான் QR கோடு வந்து ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கு இல்லையா, அந்த QR கோடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. பேமெண்ட் பண்ணிவிட்டு இந்த ஆட் வேலெட் ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் அந்த டிரான்சாக்ஷன் ஐடி, ஓகேங்களா, 12 டிஜிட் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த 12 டிஜிட் நம்பர் இதில் போட்டுட்டு எவ்வளோ அமௌண்ட் பண்ணீங்களோ, இப்போ வந்து நீங்கள் 4-5 ஐடி வந்து ஜாயின் பண்ணுறாங்கன்னா மொத்தமாக கூட நீங்கள் அமௌண்ட் பே பண்ணி வச்சுக்கலாம், ஓகேங்களா? இப்போ வந்து 3 ஐடினா 450 ரூபா பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். மொத்தமாக 450 ரூபா பண்ணிவிட்டு இந்த அப்லோட் இமேஜ் இருக்கு இல்லையா, UTR number தெரியுற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை இதில் அப்லோட் பண்ணிவிட்டு ஆட் என்ற இதில் போய் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் ஆட் ஆகிடும். ஆல்ரெடி நான் எவ்வளோ பேமெண்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 600 ரூபா பேமெண்ட் பண்ணேன், அப்ரூவ் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? இன்றைக்கி வந்து டேட் பார்த்தீங்கன்னா இதோ இருக்குது பாருங்கள், பேமெண்ட் ப்ரூஃப் ஆல்ரெடி இருக்குது, ஓகேங்களா? இதில் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட் ஆட் ஆகிடும். ஆக்டிவேஷன் வேலெட்டில் போய்ட்டு நீங்கள் ஐடியை ஆக்டிவேட் பண்ணிக்க வேண்டியதான். 4 டிஜிட் நம்பர் கொடுத்துட்டு நீங்கள் ஐடியை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. சில பேர் வந்து பேமெண்ட் வரல அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க, பக்காவாக பேமெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேஷன் வேலெட்டில் நம்ம பேமெண்ட் பண்ணது ஆக்டிவேஷன் வேலெட்டில் நமக்கு அமௌண்ட் ஆட் ஆகிடும், ஓகேங்களா? மற்றபடி இதில் ஒன்றும் பெருசாக ஒர்க்கு கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இதில் இருக்க எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுப்பாங்க. கம்பெனியில் ஏதாவது அப்டேட் இருக்கா, என்ன எல்லாமே அது டீட்டெயில் வந்துடும். அதில் ஜாயின் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வேணால் உங்களுக்கு நான் தரேன். அதுவும் இல்லாமல் இதில் கன்ஃபார்மாக நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணுற அப்படின்ற பர்சன் மட்டும் என்னுடைய ரிஜிஸ்டர் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் எனக்கு வந்து பேமெண்ட் பண்ணுறது தெரியாது சார், கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 150 ரூபா சென்ட் பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பினீங்கன்னா உங்களுக்கே நான் ஐடியை ஆக்டிவேட் பண்ணி தருவேன். ஓகேங்களா? நீங்களே பண்ணணுன்ற அவசியம் கூட கிடையாது. உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் டீமுக்கும் எல்லாருக்குமே நான் ஆக்டிவேஷன் பண்ணி தருவேன். நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணால் மாதம் மாதம் உங்களுக்கு 30,000 இதில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் தான் வருமா அப்படின்ற மாதிரி சில நபர் கேட்குறீங்க. இல்லவே இல்லை. நீங்கள் ஒரு டைம் வந்து இந்த 4 லெவலில் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா, அதாவது ஃபஸ்ட் லெவல் வந்து ட்ரைனிங் அந்த அது போல் 4 போஸ்ட் இருக்குது. அந்த 4 போஸ்ட்டை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாதம் 30,000 கன்ஃபார்மாக வரும். ஓகேங்களா? வந்துட்டு தான் இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கேட்டகரியை முடிச்சிருக்கேன். ஓகேங்களா? நான் வந்து assistant manager, trainer first grade, அடுத்தது assistant manager, manager, zonal manager ஆகும்போது நமக்கு 30,000 ரூபா மாதம் மாதம் கன்ஃபார்மாக வரும். ஓகேங்களா? இதில் ஐடி ஆக்டிவேஷன் செய்ய தெரியாத நபர்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் சில பேர் வந்து எனக்கு பேமெண்ட் பண்ணாலும் பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு அனுப்புங்க. உங்கள் ஐடி ப்ளஸ் அனுப்பினாலே போதும். உங்கள் ஐடி பேர் அனுப்புங்க. ஏன்னா செக் பண்ணுறதுக்காக நம்ம ஐடி ஆக்டிவேஷன் பண்ணும்போது அதில் வந்து நேம் ஷோ ஆகும். ஓகேங்களா? நீங்கள் உங்கள் ஐடியும் உங்கள் நேமும் எனக்கு அனுப்புனீங்களா ப்ளஸ் பேமெண்ட் அனுப்புனீங்கன்னா உங்கள் ஐடியை நான் ஆக்டிவேஷன் பண்ணி தருவேன். ஓகேங்களா? இந்த ஸ்ப்ரிங்வே நிறுவனம் வந்து நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.